அன்புள்ளம் கொண்ட Retro Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Guru Peyarchi பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட Kanni ராசி அன்பர்களே, கன்னியா ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 6வது வீடாக இருக்குது. இந்த Kanni ராசிக்கு அதிபதி புதன். இந்த Kanni ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள். ஸோ பொதுவாக இந்த Kanni ராசிக்கு அதிபதி புதன் தான். இந்த உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானாதிபதி, 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியான குரு பகவான் இப்போ வந்து உங்களுக்கு 10வது வீட்டில் இருக்கார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேந்திரஸ்தானங்கள் மட்டும் இல்லை, இந்த கட்டமாக இருக்கும் இல்லையா, அந்த ஜாதக கட்டத்தில் 4 மூலையிலையும் கிரகங்கள் இருந்ததுன்னா பர்வத யோகம்னு பேர். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து புதன் இந்த வீட்டுக்கு அதிபதி, உங்களுக்கு 4, 7க்கு அதிபதி 10ல் இருக்கார் அப்படிங்கிறது கண்டிப்பாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். அவர் வந்து குருபகவான் உங்கள் பாதகாதிபதி அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால வந்து ஏற்கனவே உள்ள விஷயங்கள் எல்லாம் மாறி புது விஷயங்களை ஏற்பாடு பண்ணுறதுக்காக தான் இந்த இது வருது. அது பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இந்த வருஷத்தில் 10ஆம் மாதத்துல 12ஆம் மாதம் வரைக்கும் அதிசாரமாக உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டு போகிறார். ஸோ உங்களுடைய நீங்கள் பிளான் பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக இந்த வருஷம் 10ஆம் மாதத்துல 12ஆம் மாதத்துக்குள்ளே அது சக்ஸஸ் ஆகிடும். இப்போ வந்து எந்த விதமான பிளான் பண்ணலாம், நீங்கள் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஏன்னா வேலை இல்லாமல் இருப்பீங்க, இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த வேலை டெம்பரவரியாக தான் இருக்கும். பின்னால் வந்து உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது. இப்போ கிடைக்கிற வேலைன்னு டெம்பரவரியாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு கிடைக்கிற வேலையில் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாறுற மாதிரியா உங்கள் லைஃப் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ கோரில் இருப்பாங்க இல்லையா, அவங்க டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றிக்குவாங்க. இதில் போனோம்னா நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுவாங்க. அது மாதிரி உங்களுடைய தொழில் ரீதியான ட்ராக் இருக்கு இல்லையா, அதை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக அந்த ட்ராக் சேஞ்ச் பண்ணுவீங்க. ஒரு சில பேர் வந்து வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா 12ல் கேது. மேல் படிப்புக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், இல்லை டிபார்ட்மெண்ட் மாற்றலாம், இல்லை வேறு ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லை புதுசாக கிளினிக் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலகட்டங்களாக இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்க பல பேர் இந்த ஜோதிடம், இந்த மாதிரி ஆன்மீக காரியங்கள் இதுலேயும் இருப்பாங்க. அவங்களுக்கும் மாற்றங்கள் இந்த கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்படும். ஜோதிட ரீதியாக வந்து அவங்க ஜோதிடர்கள், புரோகிதர்கள், அர்ச்சகர்கள் இவங்களுக்கும் மாற்றங்கள், அதுவும் Kanni சேர்ந்தவங்களுக்கு மாற்றங்கள். ஏற்கனவே நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இப்போ தான் அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஒரு பாதகாதிபதி அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆனால் ஒரு உங்களுடைய ராசிக்கு இந்த புதன் தான் அந்த வீட்டுக்கும் அதிபதி. அதனால உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் திறமைகளையும் இப்போ வந்து கண்டிப்பாக அவர் கொடுப்பார். அதனால நீங்கள் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, அட்வொகேட்ஸு, நீதிபதிகள், இவங்கெல்லாம் Kanni சேர்ந்தவங்களுக்கெல்லாம் மிக நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. அது மாதிரி பல பேருக்கு வந்து இந்த குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டுக்கு இருக்கு, குடும்பஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால Kanni சேர்ந்த பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் வந்து கூடி வரும். உங்களுடைய ஜாதகத்திலையும் திருமண காலம் இருக்கணும். அப்படி இருந்து இப்போ இந்த குரு பார்வையும் குடும்பஸ்தானத்துக்கு வரனால திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். உடல்நிலை கோளாறுகள்லாம் முன்ன இருந்த கோளாறுகள்லாம் நீங்கி உற்சாகமாக வந்து நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. குடும்பத்தில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நிறையா பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலைகள் நிலவும். ஸோ இதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, அது அந்த தசாபுத்தி வந்து நமக்கு இப்போ எப்படி இருக்குது, அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். அதுக்காக எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை எடுத்துன்னு போகணுன்னு அவசியம் இல்லை. வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு வந்து ஜாதகங்களோ கிரகங்களோ காரணம் இல்லை. நம்மளுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்பு இது இருந்ததுன்னா இந்த கிரகங்கள்லாம் நமக்கு பாசிட்டிவாக, பிரபஞ்சம் வந்து நமக்கு பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிச்சிடும். முதல்ல தன்னம்பிக்கை அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். முயற்சின்றது என்ன அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கணும். உழைப்புன்றது என்ன அப்படின்னு ஸ்மார்ட் ஒர்க்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உழைப்புன்றது என்னன்றது தெரிஞ்சுக்கணும். சமயங்களில் நம்ம ஸ்கில்டு ஒர்க்குக்கு நம்ம கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சமயங்களில் மென்டல் ஒர்க்குக்கு கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நமக்கு எந்த காலகட்டத்தில் அப்படி கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதுன்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி வாழ்க்கையை வந்து யோசித்து சிறப்பாக வச்சுருந்தீங்கனாலே எல்லாத்துலேயும் வெற்றி தான். அதனால் இதை வந்து உங்களுடைய குடும்ப ஜோதிடரோ இப்போ அருகில் உள்ள உங்களோட தெரிஞ்ச அறிமுகமான ஜோதிடர்கள்னா காமிச்சு பாருங்கள். அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் அந்த கீழே நம்பர் இருக்குது, என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைகளை நீங்கள் மாற்றிட்டு சிறப்பாக அமைச்சிக்கலாம். அதுதான் அடிப்படையான நோக்கம். இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் அவரை போய் வணங்குறது உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி. நீங்கள் இப்போ சுகஸ்தானது குரு பார்வை இருக்குது, அதனால் வீடு வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க. இந்த வீடு வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்களெல்லாம் நல்ல உற்சாகமாக இருக்க போகிறீங்க. புதிய பார்ட்னர் கிடைக்க போகிறாங்க.
புதிய பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு உயர்வு வரப்போகிறது, உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரப்போகிறது, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக நடக்க போகிறது. இப்போ எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகள் எல்லாத்துக்கும் இந்த வருஷமே 10ஆம் மாதத்தில் 12ஆம் மாதத்தில் கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்க போகிறது. இதெல்லாம் இப்படி நீங்கள் வாழ்க்கையை வச்சுருந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
தன்னுடைய கடமை தவறாத கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய Kanni Rasi நேயர்களே, என்ன மேடம் எடுத்தோன்னே இப்படிலாம் சொல்றீங்கன்னா இந்த தடவை இதெல்லாம் தேவைப்படுது. இந்த 2025வது வருட Guru Peyarchi Kanni Rasiக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் குரு வந்து பார்வை பலத்தை செலுத்தி கொண்டிருந்தார். அதனால பல நன்மைகள்லாம் நடந்து கொண்டிருந்தது. எங்கத்தான் நடந்துச்சு? ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கேது வந்து ஆப்பு வச்சார். அப்போ எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்ட்டு குரு போயிட்டாரு. ஓகேவா? அப்போ இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரே ராசி என்னன்னா Kanni Rasi தான். அப்ப அப்படின்னு ஏன்னா பக்கத்து தலைக்கு மேல இருந்த கேது அப்படியே என்ன அது டிரான்சிட் ஆயிட்டு 12ஆம் வீட்டுக்கு போக போகுது. அப்படியே என்ன பண்ண போறாரு? 2ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, 4ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, 6ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை. வேற என்ன வேணும் சொல்லுங்க? எப்பயுமே உங்களை பார்க்க விட 2ஆம் இடம் குடும்பம் சொல்லக்கூடிய இடத்துலையும் வருமானம் சொல்லக்கூடிய இடத்துலையும் குருவோட பார்வை இருக்கும்போது காசு பணம் துட்டு மணி மணி தான் Kanni Rasiக்காரங்களுக்கு, வேற எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான டைம் பீரியடு Kanni Rasiக்காரங்களுக்கு தான் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2025வது வருஷம் யாருக்கு ஜாக் பாட்டோ இல்லையோ Kanni Rasiக்காரங்களுக்கு ஜாக் பாட்டு தான். இந்த ஒரு வருஷம் அவ்வளோ நல்ல டைம் பீரியடாகத்தான் இருக்கு. என்னதான் 7ல வந்து மார்ச் மாதம் ஒரு 25 27 தேதியெல்லாம் வந்து சனி உட்காந்தாலுமே, 7ஆம் பார்வையாக Kanniயவே டைரக்டாக பார்த்தாலுமே, குருவுடைய இந்த 2ஆம் வீட்டு பார்வை அப்படின்றது பணத்தை வந்து பெருக்கக்கூடிய, பணத்தை வந்து உருவாக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்க போகுது. அப்போ என்ன ஆகும்? நிறைய பேர் தொழில் முனைவோராக போறீங்க, நிறைய பேர் வந்து சொந்த தொழில் செய்வதற்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய போகுது. Kanni Rasiக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்திற்கு கேது போறதுனால கொஞ்சம் தூக்கம் மட்டும் அப்படியே போட்டு உழட்டி எடுக்கும். தூக்கம் அப்படின்ற இடத்துல கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ராசி Kanni Rasi தான். முதல் விஷயம். அப்பாவோட உடல்நிலை, அம்மாவோட உடல்நிலை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் வருவதற்கான நேரமாகவும் Kanni Rasiக்காரர்களுக்கு இருக்கு. 2ஆம் இடம் இயங்குகிறது, 4ஆம் இடம் இயங்குகிறது. 4ஆம் இடம்னாலே உடைமைகள்ங்க. கண்டிப்பா வண்டி, வாகனம், சொத்து, இடம், வீடு, படிப்பு இதெல்லாமே 4ஆம் இடம் தான். அப்ப இந்த தடவை Kanni Rasiக்காரங்க என்ன பண்ண போறீங்க? புதுசா எதையாவது ஒண்ண கத்துக்க போறீங்க. குருவுடைய பார்வை இருக்குன்னா புதுசா ஏதாவது ஒண்ண கத்துக்க போறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வண்டி வாகனங்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. ஸோ வந்து கண்டிப்பாக Kanni Rasiக்காரர்களுக்கு வண்டி, வாகன, இடம், வீடு அமைப்பு 100 விழுக்காடு இருக்கு. 100 விழுக்காடு டிரான்ஸ்ஃபர் இருக்கு, இடம் மாற்றம் இருக்கு. Kanni Rasiக்காரர்களாக இருந்தால் உங்க வீட்டில் கெட்டி மேல சத்தம் கொட்ட போகிறது, குவா குவா சத்தம் நடக்க போகிறது. உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்கள் மூலமாக, உங்கள் ஜாதகத்தின் மூலமாக, உங்கள் அமைப்பின் மூலமாக கிடைக்க போகுது. ஸோ நிறைய பேருக்கு மாமனார் சொத்து, மாமியார் சொத்து வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் சூப்பரா இருக்கு. அதுல வந்து சான்ஸே இல்லை. கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு Kanni Rasiக்காரங்களுக்கு. அந்த இடத்துல கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு இந்த டிரான்சில்ஸ்ன்னு சொல்ற மாதிரி இந்த தொண்டையில சதை வளர்றது, தொண்டையை பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போய் டாக்டரை பார்த்துட்டு வருவோமான்னு கேட்டால் டாக்டர் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி திரும்ப அனுப்பிச்சிடுவாரு. ஒண்ணுக்கு இந்த தடவை ஒரு 3 டாக்டரையாவது பார்க்கக்கூடிய அமைப்புல Kanni Rasiக்காரங்களுக்கு இயங்க போகிறது அப்படின்னு தான் எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா இந்த தடவை வந்து நீங்க 3 டாக்டரையாவது பார்த்துட்டு வந்துடுவீங்க இந்த மே மாசத்துலேருந்து அடுத்த மே மாசத்துக்குள்ள. இந்த பக்கம் சனி வேற உட்காந்து டைரக்ட் பார்வை 7ஆம் பார்வையை பார்ப்பதனால் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸு, வீட்டுக்குள்ளே போனாலே ஏதோ ஒரு பஞ்சாயத்து, ஏதோ ஒரு இதெல்லாம் வர்ற மாதிரி இருந்தால் கூட குருவுடைய பார்வை வந்து என்ன பண்ண போகுதுன்னா குடும்பம்ன்ற ஸ்தானத்தை கொஞ்சம் நன்ற விதமாகவே அதை இயக்க போகுது. அதனால கவலைப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வலுக்க போகிறது. அது டைரக்டா குருவுடைய 7ஆம் பார்வையாகவும் விழுவதனால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு புதுசா ஏதாவது ஒண்ண படிக்கலாமா, புதுசா ஏதாவது ஆன்மீகம் பற்றி தெரிந்து கொள்ளலாமா, குருமார்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாமா, குருவுடைய தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கலாமா, ஆன்மீகத்துக்குள் போவதற்கான டைம் பீரியட் அப்படின்றது நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. தனுசு வீட்டுக்கு டைரக்டா குருவோட பார்வை இருக்கிறனால கண்டிப்பா அதெல்லாம் நடக்க போகுது. கன்னிராசிக்காரர்கள் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. உங்களை கெட்டவன் சொன்னாலும் பரவாயில்ல, இதனால உங்களுடைய நட்பு வட்டம் முறிஞ்சே போனாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. தேவையில்லாத ஒரு பேராசையை தூண்டி விடக்கூடிய டைமா இருக்குங்க. அதுல கவனமாக இருக்கணும். 6ஆம் இடம் இயங்க போகிறதுன்ற போது நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு 6ஆம் இடம் தான். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. வேலையின் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, ஒரு அந்தஸ்து கிடைக்க போகுது, ஒரு கௌரவம் கிடைக்க போகுது. ஒன்ன மாதிரி உண்டா அப்படின்னு 4 பேர் நீங்க புகழ்றதை நீங்க கேட்டு அப்படியே மெய்சிலுக்க போறீங்க. இந்த அப்படியே நம்ம ரொம்ப கஷ்டமா அப்படியே விரதமா இருந்து போகும்போது இத்திரூன சாமியை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்க கஷ்டப்பட்டதுக்கான பலன் உங்களுடைய மேலதிகாரிகளோ இல்லை உங்களுடைய மற்றவங்களோ வந்து நீ நல்லா பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது அந்த திருப்தி வரும்ல, அது வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. உண்மையை சொன்னா கன்னிராசிக்காரங்க மாதிரியான ஒர்க்காலிக்கு யாருமே கிடையாதுங்க. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் தான். 2025 உட்காந்தா 2050 வரைக்கும் பிளானிங் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதுக்கான எல்லா plan A, plan B, plan D, plan Z வரைக்கும் வச்சிருப்பாங்க அவங்க கையில. ஆனா பார்த்தா ஒண்ணுமே தெரியாத நல்ல பிள்ளை மாதிரியே உட்காந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. 4ஆம் இடம் இயங்க போறனால கண்டிப்பாக அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. அம்மா வழியின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. அம்மா வழியின் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது. ஏதோ ஒரு சொத்து சேர்க்கை இருக்க போது அப்பாவோட உடல்நிலையில் கண்டிப்பாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ராசியாகத்தான் கன்னிராசிக்காரங்க இருக்கு. இந்த உங்க வீட்டுக்கே தான் வந்து குரு வந்து உட்கார்றாரு. அதனால பெருசா கவலைப்பட்டுக்கிறதுலாம் ஒண்ணுமே வேணாம், நல்லா தான் இருக்கு. தேவையில்லாம நீங்க உட்காந்துருப்பீங்க. உங்களுக்காக நாங்க ஃபோன் பண்ணி இந்தாங்க இந்த கடன் தரோம், நீங்க ஒண்ணுமே சொல்ல வேணாம், அந்த ஓகே பட்டனை மட்டும் கிளிக் பண்ணுங்க, உடனே 3.5 லட்சம் அக்கௌண்ட்ல தரோம்னு சொல்லிட்டு நீங்க ஓகே பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த நிமிஷம் 3.5 லட்சம் வரும். ஆனா ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு 30,000 எடுத்துருவாங்க. கட்ட வேண்டிய லோன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி இப்படி பார்க்குறக்குள்ள அந்த 3 லட்சம் 3 நிமிஷத்துல மாயமா மறைஞ்சு விடும். அதிக வட்டியில் மாட்டிக்கொள்வீர்கள், கவனமாக இருங்கள் கன்னிராசிக்காரர்கள். ஸோ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா அதீத வட்டியில் மாட்டிக்கொள்வதற்கான நேரமாகவும் இருக்கு, அதுல கொஞ்சம் கவனம். குணரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் குருவுடைய பார்வைப்பட்டு அதை கொஞ்சம் ஏற்றி விடதாக இருக்கிறனால தேவையில்லாம உடல்நிலையில் அலட்சியம் வேண்டாம். உடல்நிலையில் அக்கறையா இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ராசி கன்னிராசி. ஏன்னா 6ஆம் இடம்னாலே அடிவயிறு தான். அடிவயிறுல ரொம்ப ரொம்ப கவனம். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அடிவயிறு சம்பந்தப்பட்டு உங்களுடைய குட்டி குட்டி நீர்க்கட்டிகள்லாம் வருவதற்கான விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல ஒரு சின்ன மருத்துவ செலவு வருவதற்கான விஷயங்கள்லாம் இருக்கு. யூட்ரஸ் சம்பந்தப்பட்டு பார்த்துக்கணும் கன்னிராசிக்காரக பெண்கள். கன்னிராசி ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக தொண்டையை பார்த்துக்கணும். தொண்டை இந்த சைடு பார்த்துக்கணும், தொண்டையை பார்த்துக்கணும், முதுகு தண்டோட பின்னாடி சொல்லக்கூடிய L1 L2 பார்த்துக்கணும், காஃப் மசிலை பார்த்துக்கணும். வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பித்தப்பை அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டா எட்டி பார்க்குறாரு. அதனால அதை கொஞ்சம் கவனமாக சரி செய்து கொள்ள வேண்டும். நிறைய கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில கோவில்களுக்கு ஏதாவது சம்பத்துகள் வாங்கி கொடுங்க. முடியும்னா கோவிலுக்கு நெய் வாங்கி கொடுங்க. நெய் வாங்கி கொடுக்க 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 உங்களுடைய கெட்டது எல்லாமே விலகி நன்மை மட்டுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து குரு உங்களுக்கு கொடுப்பதற்கு ரெடியாக இருப்பார். நிறைய பேர் வந்து இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, கோவிலில் போய் சுத்த போறீங்கன்னு சொன்னேன்ல, எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க சும்மா இருப்பீங்க, வா வா வான்னு உங்களை கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரியான இறை அருள் பிளெஸ்ஸிங் கிடைக்க போகுது. திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கோங்க கெட்டியா. அவர் தான் சத்ரு சம்ஹார நாசம் பண்ணக்கூடியவர். அதனால 6ஆம் இடம் வழுக்க போறனால திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ஒரு தடவையாவது வருஷத்துக்குள்ள ஒரு தடவை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்ல கொஞ்சம் கடல் நீர் ஆடி விட்டு வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த 2025 வருட குரு பெயர்ச்சி அப்படின்றது அமைய போகுது. மற்றபடி வேற எதுவுமே கவலைப்பட வேணாம். முடியும்னு நினைக்கிறீங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில 8 மணிக்கு இரவு 8 to 9க்குள்ள 2 அகல் விளக்கை வைச்சு கடன் அடைய வேண்டும் என்று நீங்கள் வந்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் குருவுடைய பார்வை பலத்தால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் அனைத்தும் நிவர்த்தியாகக்கூடிய வருடமாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது.
Kanni Rasi. Kanni ராசிக்கு 10வது வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த 2025. பொதுவாக Kanni ராசி வந்து அழகுல சிறந்தவங்க, அறிவில் சிறந்தவங்க, அன்புல பண்புல பாசத்துக்கு அடிபடியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண் ராசி. நிறையா டாக்டர்ஸ் ஆகுவீங்க, நிறையா சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, இது மாதிரி பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைகள், கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியது, இந்த சினிமா சம்மந்தப்பட்டதில் பிரகாசிக்கக்கூடிய தன்மைகள், இப்படியாப்பட்ட தன்மைகள்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். நிறையா ஃபோட்டோகிராஃபர்ஸாக நிறையா இருப்பீங்க. இப்படி ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய தன்மைகள் நிறையா இருப்பீங்க. இருந்திருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். 6, 8, 10, 12 துர்ஸ்தானம். அப்போ வந்து 10ஆம் இடத்துல தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசியில் இருக்குது. இருந்திருந்தாலும் கண்டகச்சனின்னு உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 2025 கவனக்குறைவுகள் நிறையா வரக்கூடிய தன்மை உண்டு. படிக்கிற குழந்தைங்க படிப்பில் தான் கவனம் செலுத்தணும். படித்து 23, 25, 27, 29 வயசில் கால தாமதமாக தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு கிடைச்ச உடனே தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு 23, 25க்குள்ளே கல்யாணம் பண்ணிங்கன்னா, 23க்குள்ளே காதல் திருமணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 தாரம். முத தாரம் நிற்காது. ஆசை பாசா அன்பா பண்பா அனுசரணையா அண்ணனா தம்பியா அக்காவா அம்மாவா அப்பாவா பார்த்துக்கிறேன்னு உங்கள் பெண்கள் ஏமாறுவீங்க. நிறைய வந்து Kanni ராசியில் உள்ள ஆண்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, திருநங்கைகளாக ஆகணும்னு சொல்லக்கூடிய மனநிலைக்கு மாறுவீங்க.
நிறைய திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா இந்த Kanni ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா புதன் வந்து பலம் குறைஞ்சி போச்சுன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், ஹார்மோன்ஸ் பிரச்சனை வரும். அப்போ தான் என்னவா ஆகணும்னு சொல்லியக்கூடிய ஆசைகளில் நீங்கள் என்ன கவனிப்பாக இருக்கீங்களோ அதுவாக தான் ஆவீங்க. கலைத்துறையில் பிரகாசின்னு கேட்டால் கலைத்துறை சம்மந்தப்பட்டதையே யோசிப்பீங்க. படித்து சிஏ படிக்கணும், அப்படி படிக்கணும் இல்லை பேங்க் சம்மந்தப்பட்ட எம்பிஏ படிக்கணும்னு சொல்லக்கூட அந்த படிப்பில் மட்டும் கவனம் இருக்கணும். டாக்டர்ஸ் ஆகிறதுன்னு கேட்குறவங்க டாக்டர் சம்மந்தப்பட்டத்திலே கவனமாக இருக்கணும். கண்டகச்சனி வேற உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு புதுசாக ஒரு நண்பர் கிடைப்பார். ஆனால் அந்த நண்பர்னாலையும் பிரச்சனைகள் வந்தால் உங்கள் வாழ்க்கை ஷேர்ட் ஆகிடும். ஆம்பளைங்களையே வெறுத்துருவீங்க பெண்கள். அடப்போடா கல்யாணம் அது காட்சியாது, ஆம்பளைங்களே இப்படி தான் சொல்லி வெறுத்து கன்னியாஸ்திரியாகக்கூடிய ஒரு ஜாதகத்தன்மையும் இந்த Kanni ராசிக்கு உண்டு. சிஸ்டர் ஜாதகம் காலத்தாமதமாதமாய திருமணம் நடக்கும். அதுக்கேற்ற மாதிரியான ப்ரிப்பேர் தெளிவான அமைப்பில் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா Kanni ராசிக்காரங்க யோகத்தை போய் உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இருந்திருந்தாலும் கவன சிதைவு, கவனக்குறைவில் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு தருணம் உண்டு. காசு பணத்தை கொடுத்து எங்கேயாவது ரெட்டி பார்க்கலாம் சொல்லி காசு பணம் கொடுத்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. சொத்து சுகத்தை வச்சு எவனுக்காவது ஃபைனான்ஸ் பண்ணுங்க கேட்டாலும் ஏமாந்துருவீங்க. இப்படி ஏமாற்றமே நடக்கக்கூடிய தன்மையுடைய Kanni ராசி அன்பர்கள் விஷ்ணு பெருமானை வழிபடுங்க, மகாலட்சுமியை வழிபடுங்க. குரு பகவானுடைய பேச்சு வந்து பொதுவாக உங்களுக்கு சாதகமாகவே இல்லை, பாதகமாக தான் இருக்குது. சனி பகவானும் உங்களுக்கு பாதகமாக தான் இருக்காரு, சாதகமாக இல்லை. தேவையில்லாமல் லூஸ் டாக் விட்டு மாட்டிக்கக்கூடாது. அவப்பேறு அவமானத்தை சந்திக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு நண்பர்கள்னால ஒரு இடையூறுகளோ இன்னல்களோ அடையக்கூடிய வருஷம் இது. ஏமாந்துடாதீங்க, ஏமாற்றப்படுவீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. வழிபட்டு வந்தால் இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணலாம். இல்லைன்னா அவமானத்தை தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணம் Kanni ராசிக்காரங்கள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கிறது Kanni ராசியில் உள்ள பெண்கள் தான். ஏன்னா ஒரு கட்ட காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து நாகதோஷம் கேட்குறது வரும். ஒரு 23, 25, 30 வயசு வரைக்கும் நாகதோஷங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறதை பாருங்கள். இல்லை அப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு அப்படி ஒரு இன்டென்ஷன், ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா ஏதாவது நாகங்கள் பின்னிக்கிட்டு இருக்கிற நாகங்களுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு உங்கள் முன்னோர் வழிபாடை பண்ணி முறையான தன்னுடைய முன்னோர்னா தாத்தா அவருடைய அனுகிரகங்கள் கிடைச்சி பக்குவமாக இருந்தால் நீங்கள் உச்சநிலை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மேலே வந்து போகாமல் இருக்கும். உங்களுடைய ஹோப்பு, உங்களுடைய வளர்ச்சி பார்த்து உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களோ அக்கம் பக்கங்காரும் உங்கள் மேலே தேவையில்லாத ஒரு தப்பான அபிப்பிராயங்கள் பண்ணனால உடல் சோர்வு ஏற்படும்.
மனசோர்வு ஏற்படும். தேவையில்லாமல் பைக்கு வந்து இன்ஸ்டண்ட்டு ஆக்சிடெண்ட் ஆகும், கீழே மேலே உழுவீங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலைலாம் ரொம்ப உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க நீங்கள் தாங்க. ஆண்கள் கன்னிராசியாக இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் நிறைய இருக்குது. சேர்ந்து வாழணும், வாழ்க்கையுடைய தன்மையை தெளிவான ஒரு வாழ்க்கை வாங்கணும், வாழ்க்கையை நல்லா வாழலாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய டாக்டர்ஸ் தான் இருப்பீங்க. அந்த டாக்டருக்கே நோய் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரியான ஒரு தருணம் வரும். அதனால் வந்து தனக்கு எதுவும் வரக்கூடாது சாமின்னு சொல்லி வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 3 கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கி ஏதாவது ஒரு நாள் சாமியை பார்த்துட்டு அங்கே பிரகாரம் சுற்றுறவங்க எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்து தான் ஒரு நெல்லிக்காவை நல்லா சாப்பிட்டு இந்த 2025-26 எனக்கு நோய் வரக்கூடாது, நல்லா படிக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், என்னுடைய செல்வம் செழிக்கணும் அப்படிங்கிற ஆசைகளெல்லாம் சொல்லிக்கிட்டு கோபுர கலசத்தை பார்த்து மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குறையெல்லாம் தீர்ந்து போயிடும். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணுயா. சிவாய நம.